அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது நோய் வராமல் இருப்பதற்கு நாம் என்ன செய்யணும்? இப்போ எல்லாமே நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதுதான் மனிதனுடைய இயல்பு. இப்போ அந்த நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று ஒன்றை நாம் எந்தெந்த ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் என்ன சொல்றான்னா நோய் வந்துருச்சுன்னு வைங்களேன். அது ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம் என்ன சொல்றான்னா மனிதனுக்கு தெரியணும் எந்த நட்சத்திரத்தில் நோய் வரக்கூடாது அப்படின்ட்டு. அப்ப அந்த நோய் வராமல் இந்த நட்சத்திரத்தில் என்ன சொன்னான்னா நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த நட்சத்திரத்தில் பயணங்கள் கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது, நோய் வரக்கூடாது. வந்தாச்சுன்னா பிடிச்ச ஒரு வாட்டு வாட்டாம போகாது. அதற்கு தீர்வும் சொல்றேன், என்ன தீர்வு செய்யணும் அப்படின்ட்டு. திருவாதிரை, பரணி, கார்த்திகை, ஆயில்யம், மகம், பூரம், பூராடம், பூரட்டாதி, கேட்டை, விசாகம், சுவாதி, சித்திரை இந்த 12 நட்சத்திரங்களில் முதலில் கடன் கொடுக்கக்கூடாது, பயணம் கூடாது, நோய் வரக்கூடாது. வந்துச்சுன்னா அது உங்களை ஒரு போடு போடு பார்க்காம போகாது. இதை நீங்கள் செக் பண்ணுங்க. செக் பண்ணீங்கன்னா எனக்கு சுவாதி நட்சத்திரத்தில் போன வருஷம் ஒரு பிரச்சனை வந்துச்சு, இன்னும் சரியாகலை, இன்னும் சரியாகலை. என்ன காரணம் அப்படின்னா, சுவாதி நட்சத்திரம் நமக்கு இத்தனைக்கு சாதகமான நட்சத்திரம் தான். ஆனால் அந்த நட்சத்திரத்துல காலில் ஒரு சின்ன சிரட்டை குத்திருச்சு. குத்துனது இன்னைக்கு வரைக்கும் என்ன சொன்னான்னா அது சார்ந்த ஒரு விஷயம் அந்த காலில் இன்னும் அந்த புண்ணு ஆறலை, குறைஞ்சிட்டே வருது. அப்ப குறைஞ்சிட்டே வருது அப்படின்னு சொல்லி வரும்போது இதை ஏன் உதாரணமாக நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, நமக்கு அந்த நட்சத்திரத்துல வந்துட்டு இன்னைக்கு நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். கரெக்டா என்ன சொன்னா இந்த தை மாசம் வந்தால் ஒரு வருஷம் வரும், ஒரு வருஷம் ஆகும். அப்ப அது எவ்வளவு தூரத்திற்கு அந்த நட்சத்திரத்துடைய கர்மா நம்மளை பாதிக்குது என்பதை எல்லாரும் எல்லாம் நல்லா பார்த்துட்டாங்க. எல்லாரும் நல்லா பார்த்த பிறகு என்ன வந்து என்ன சொன்னா அது தேர்வு தரமாட்டேன்னு இருக்கிறது. அப்ப நீங்கள் போய் மாட்டிக்கொள்ளாதீர்கள். சரி, இதற்கு தீர்க்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கிறதா? தீர்ப்பதற்கு வழி இருக்கிறதா அப்படின்னா, ரோகிணி நட்சத்திரமும் அனுச நட்சத்திரமும் ஓடும்போது திருதியை திதி ஓடும். ரோகிணி நட்சத்திரமும் அனுச நட்சத்திரமும் ஓடும்போது திருதியை திதி ஓடினால் இந்த திதியோடைய உண்மை சொரூபம் என்ன சொன்னால் உக்ர யோகம் என்பது பேர். உக்ர யோகம். அப்ப திருதியை திதியும் ரோகிணி நட்சத்திரமும் அனுச நட்சத்திரமும் வருகின்ற காலண்டர்ல பாருங்க, பஞ்சாங்கத்துல பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் இந்த நாளை குறித்து கொடுத்து இந்த நாளில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மருந்து சாப்பிடணும். புண்ணு இருந்ததுன்னா அதுக்கு மருந்து கட்டணும். அப்படி கட்டினீங்கன்னா திருதியை திதியும் ரோகிணி நட்சத்திரம் அனுச நட்சத்திரத்தில் நீங்கள் இதுக்கு தீர்வு கிடைக்கும். அதுக்கடுத்து அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் உத்தர நட்சத்திரம். ஒன்று அஷ்டமி திதி, ரோகிணி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று இந்த திதி சேரணும். சேர்ந்து வந்து அன்னைக்கு வந்து என்ன சொன்னாலும் நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்கன்னாலும் உங்களுடைய இதை வந்து நீங்களே சரி பண்ணீங்கன்னாலும் கண்டிப்பாக வந்து 48 நாளைக்குள்ளே சரியாக போயிடும். அதற்கடுத்து சதுர்த்தி திதியும் உத்தர நட்சத்திரம். சதுர்த்தி திதியும் உத்தர நட்சத்திரம் ஓடும்போது நீங்கள் வந்து உங்களுடைய நோயை கவனிப்பதற்கு மருத்துவரிடம் சென்றால், இல்லை நீங்களே வந்து அதுக்கு கை மருந்து போட்டுக்கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் தப்பித்து விடுவீர்கள். அதற்கடுத்து சஷ்டி திதியும் மிருகசீரிட நட்சத்திரமும் ஓடிக்கொண்டிருக்கும் போது நீங்கள் வந்து என்ன சொன்னா இந்த நோய்க்கு என்ன நோயாக இருந்தாலும் சரி, அது ஒரு பெரிய நோயாக இருந்தாலும் கண்டிப்பாக தீரும். தசமி திதியும் பூச நட்சத்திரமும் ஓடிக்கொண்டிருக்கும் போது அந்த நோய்க்கு வந்து நீங்கள் மருந்தெடுங்கள், கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள். அதே சமயத்தில் தசமி திதி மக நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம், தசமி திதி மக நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம், இந்த திதியும் நட்சத்திரங்களும் சேரும் போது மருந்து சாப்பிடலாம், கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். பஞ்சமி திதியும் திருவோண நட்சத்திரமும், பஞ்சமி திதியும் திருவோண நட்சத்திரமும் நோயை குணப்படுத்தக்கூடிய சக்தியுடையது, பரிச்சித்து பாருங்க. சப்தமி திதியும் ரேவதி நட்சத்திரமும் நீங்கள் வந்து பயன்படுத்துங்கள், கண்டிப்பாக நோய் குறையும். கார்த்திகை நட்சத்திரம் நவமி திதி, ஏகாதசி திதி கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் வந்து நவமி திதியாக இருந்தாலும் கார்த்திகை நட்சத்திரம் ஏகாதசி திதியாக இருந்தாலும் நீங்கள் வந்து என்ன சொன்னால் நோயை குணப்படுத்துவதற்கு முயற்சி செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். துவாதசி திதியும் அனுச நட்சத்திரம், துவாதசி திதியும் அனுச நட்சத்திரம் ஓடுகின்ற நாளில் நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா வந்து நோய்க்கு மருத்துவம் பார்த்தால் வெற்றி பெற்று விடுவீர்கள். திரையோதசி திதியும் உத்தர நட்சத்திரமும் நீங்கள் வந்து மருந்து சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து இதுல எல்லாம் என்ன செய்யலாம், நாட்பட்ட நோய் தீரும். யார் ஒருவருக்கு நோய் வந்து இப்போ இந்த மேற்சொன்ன 12 நட்சத்திரங்களில் வரவில்லை என்று சொன்னாலும் நமக்கு ஒரு நோய் இருக்குது, அதை தீர்க்கணும்னா நான் சொன்ன திதிகளும் நட்சத்திரங்களையும் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக சரியாயிடும். சரி சார், இப்போ வந்து எங்களுக்கு வந்துட்டு நாங்கள் இப்போ வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு 4 நாளைக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டை நிறுத்துங்க, நிறுத்திடுங்க. நிறுத்திட்டு என்ன செய்யுங்க, அடுத்து வந்து இந்த மாதிரி திதிகளும் நட்சத்திரங்களும் வரும்போது அந்த ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிங்க. கண்டிப்பாக 48 நாள் உள்ள வந்து அதற்கு தீர்வுக்குண்டான வழி கிடைக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நான் சொல்லலை. ஏன்னா வந்து எந்த ஒரு விஷயமே வந்து என்ன சொன்னா நாம் உருவாக்கியது இல்லை, நம்மை உருவாக்கியது சித்தர்களும் முன்னோர்களும், அவங்க தான் உருவாக்கியது. நம்ம சொல்ல வேண்டியது கடமை, பார்க்க வேண்டியது பார்க்குறவங்க பாருங்க, பார்த்து வந்து யாருக்காவது என்ன சொல்லணும் சொல்லுங்க. அவர்கள் நல்லா ஆயிட்டாங்கன்னா அது உங்களுக்கு பெருமை. கண்டிப்பாக இவங்க சொன்னாங்க, நம்ம செஞ்சோம், கண்டிப்பாக சக்சஸ் ஆயிடுச்சு அப்படின்னு. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து இன்னொரு விஷயத்தையும் நீங்க செய்யலாம். நோய் வந்தால் நோய் வராமல் இருக்க நீங்கள் பிறந்த கிழமைக்கு வந்து என்ன சொன்னா பரிகாரம் செய்யணும். நம்ம பிறந்த கிழமை தான் உடலுடைய சூட்டை வந்து தீர்மானிக்கக்கூடிய சக்தி. நம்ம பிறந்த கிழமை தான் உடலை தீர்மானிக்கக்கூடிய சக்தி. அப்ப என்ன சொல்றான்னா, எந்த கிழமையில் பிறந்திருக்கிறீர்களோ அதற்குண்டான தெய்வத்திற்கு கொண்டு போய் என்ன சொல்லணும்னா கொஞ்சம் அதற்குண்டான தானியங்களை வந்து என்ன சொல்லணும்னா நீங்கள் அந்த கோயிலில் தானம் பண்ணிட்டு வாங்க. தானம் பண்ணுவது என்ன சொன்னா அவருக்கு முன்னாலே போட்டு பரப்பி நீட் பண்ணி கரெக்ட் பண்ணிடலாம். மறுபடியும் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக. அப்போ சூரியன் வந்து சூரியனுடைய கிழமையாகிய ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்திருந்தால் சிவன் கோயிலில் கோதுமை தானம் பண்ணலாம். சந்திரனுடைய கிழமையில் பிறந்திருந்தீங்கன்னா பார்வதி தேவிக்கு பச்சரிசி தானம் பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை பிறந்திருந்தீர்கள் என்று சொன்னால் முருகப்பெருமானுக்கு துவரை தானம் பண்ணணும். புதன்கிழமை விஷ்ணு பகவானுக்கு பச்சை பயிறு பரப்பி தீபம் ஏற்றணும். வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை வச்சு தீபம் ஏற்றணும். சுக்கிரன் வெள்ளிக்கிழமை பிறந்திருந்தீங்கன்னா லட்சுமிக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளை மொச்சை வச்சு தீபம் ஏற்றணும். சனிக்கிழமை பிறந்திருந்தீர்கள்னா எல்லைக்காவல் தெய்வங்களாகிய சனி பகவானுக்கும் காலபைரவருக்கும் நீங்கள் என்ன சொன்னா எள் வச்சு என்ன சொன்னால் தெய்வம் ஏற்றினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீரும். ஏன்னா நம்ம வந்து பணத்தை விட நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளணும். நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம். அதை தெரியாமல் வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் என்னதான் ஓடுனாலும் நோய் தீர்வதற்குண்டான வழிகள் சொல்லப்பட்டுள்ளது. அது முக்கியமானது. எந்த நட்சத்திரத்துல வந்து பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும். எந்த நட்சத்திரத்துல வந்து என்ன சொல்றா, நட்சத்திரமும் திதியும் வரும்போது நம்ம வந்து மருந்து ரெடி பண்ணி சாப்பிடணும் அல்லது போடணும், டாக்டரை போய் பார்க்கணுங்கிற விவரம் சொல்லியாச்சு. அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கிழமைகள் வந்து பயங்கரமான முக்கியமான கிழமைகளுக்கு வந்து ஒரு பெரிய மரியாதை உண்டு, இன்றும் உண்டு, நாளையும் உண்டு. அப்ப அந்த கிழமைகளில் வந்து நம்மளுடைய அந்த கிழமைகளுக்கு உண்டான தெய்வங்களுக்கு வந்து நீங்கள் போய் என்ன செய்யணும், அந்த அதற்குண்டான தானியத்தை வைத்து 2 விளக்கு ஏத்தனா போதும், 2 விளக்கு ஏத்தனா போதும், ஏத்திட்டு வாங்க. கண்டிப்பாக வார வாரம் ஏத்திட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக உடல் ரீதியாக இருக்கின்ற பிரச்சனை அனைத்தும் தீர்ந்து நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள். ரெண்டாவது, எல்லா மனிதனுமே நோயை தீர்க்கக்கூடிய சக்தி யார் என்று சொன்னால் தன்வந்திரி பகவான். அப்ப இந்த தன்வந்திரி பகவானை வந்து நீங்க எப்ப போய் வணங்கணும்? திருச்சி இங்க இருக்கார் இல்லையா, திருச்சி ரங்கநாதர் கோயில்ல வந்து தன்வந்திரி இருக்கார். அப்ப அந்த தன்வந்திரி பகவான் இருக்கிற காரணத்தினால நீங்கள் புனர்பூச நட்சத்திரம் வருகின்ற என்று கண்டிப்பாக போங்க. கண்டிப்பாக போய் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அங்க இருக்கிற அம்பாளையும் ஐயாவையும் வழி பண்ணிட்டு தன்வந்திரியை போய் பாருங்க. பார்த்து வந்து என்ன சார், உங்களுடைய குறைகளை நோயின் தன்மைகளை வந்து நீங்கள் சொல்லுங்கள். சொன்னீர்கள் என்று சொன்னால் அவர் கண்டிப்பாக தீர்க்கக்கூடிய சக்தி உடையவர். ஏன்னா வந்து அவர் வந்து திருப்பாற்கடலில் இருந்து வந்த வந்து முதல் மருத்துவர். அப்ப முதல் மருத்துவர்கிட்ட போய் நம்ம வந்து சொன்னோம்னா அவர் என்ன செய்வார்? அதுவும் புனர்பூச நட்சத்திரத்தில் தான் போகணும். அந்த புனர்பூச நட்சத்திரத்தில் போனீர்கள் என்று சொன்னால் நீங்கள் பெரிய வெற்றியை, உங்களுடைய நோய் தீரும். சரி, டாக்டருக்கு படித்தவங்க தனக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நல்ல பிரபலமான டாக்டரு, இவர் கைராசி டாக்டர் அப்படின்னு சொல்ல வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து என்ன செய்யணும், கரெக்டாக புனர்பூச நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது தன்வந்திரி பகவானுடைய அந்த இடத்துக்கு நீங்கள் போய் வழிபாடு பண்ணணும். பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சிறப்பாக வருவீர்கள். உங்களுடைய மருத்துவம் வந்து செழிக்கும், கூட்டங்கள் நிறைய வரும். நீங்கள் போகாமல் இருந்துடாதீங்க. ஏன்னா டாக்டர், நம்ம ஒரு டாக்டரு, நம்ம தான் டாக்டர் அப்படிங்க. உங்களை விட பெரிய டாக்டர்லாம் வந்து என்ன சொல்லலாம்னா முன்னோர்கள் வந்து காமிச்சிட்டு போயிருக்காங்க. அப்போ அவர்களை வந்து நாம் பின்தொடர்ந்தோம் என்று சொன்னால், நாம் தொட்டோம் என்று சொன்னால் வெற்றி கிட்டும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதை எல்லாரும் நீங்கள் வந்து பயன்படுத்தி பார்க்கணும். ரெண்டாவது வந்து தன்வந்திரி பகவானுடைய மந்திரத்தை வந்து நோய் இருக்கிறவங்களும் சொல்லணும். ஒரு சின்ன டம்ளரில் வந்து கிளாஸில் தண்ணி வச்சுக்கிட்டு கட்டை விரலை வந்து உள்ளே வைக்கணும்.
ஆணாக இருந்தால் வலது கட்டை விரல், பெண்ணாக இருந்தால் இடது கட்டை விரலை வைத்து ஓம் ஆதி வைத்தியாய வித்மகே ஆரோக்கிய அனுக்கிரகாய தீமகி தன்னோ தன்வந்திரி பிரசோதை. ஓம் ஆதி வைத்தியாய வித்மகே ஆரோக்கிய அனுக்கிரகாய தீமகி தன்னோ தன்வந்திரி பிரசோதயாத் என்று சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை எவர் ஒருவர் தினமும் உச்சரிக்கிறாரோ நீங்கள் கண்டிப்பாக நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வத்திற்கு போவீர்கள். இதெல்லாம் வந்து என்ன சொன்னா நம்ம வந்து ஒரு கோர்வையாக பேச தெரியணும். என்னத்தையோ ஒன்று சொல்லிட்டு போகணும் அப்படிங்கிற இது இருக்கக்கூடாது. இதற்கு வந்து பெரிய தீர்வே உண்டு. இதற்கு பெரிய தீர்வே உண்டு. இன்னொரு வீடியோவில் ரொம்ப நாளாக வந்து என்ன சொன்னாலும் ஒரு வீட்டில் இருக்கிறவங்க நோயோடு படுத்திருக்காங்க. நம்மளும் வந்து என்ன சொன்ன நிறைய பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அவர்களுக்கு விசா வாங்குறதுக்கு விசா வாங்க வைக்கணும்ல, அது எந்த நட்சத்திரத்தில் எப்படி ஜாதக அமைப்பு இருந்தா அவர்களிடம் வந்து என்ன சொன்னா சில ஐடியாக்கள் கேட்டு நாம் வந்து ஜெயிக்கலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு விதி இருக்கிறது. அதே மாதிரி நான்லாம் நிறைய செஞ்சிருக்கேன். 48 நாளைக்குள்ள வந்து என்ன சொன்னா ஒண்ணுமே இல்லை, வீட்டில் கொண்டாந்து போட்டிருக்காங்க. என்னமே வந்து என்ன சொன்னான்னா வந்து எந்த டாக்டரும் பார்க்க மாட்டேன்ட்டாங்க. ஐயா அவருக்கு ஹெல்த் இல்லை, ஆனால் இழுத்துட்டே கிடக்குது. இதே மாதிரி இதை செய்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே 47வது நாள் டெத்து. இது தவறா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து 3 இடத்தில் வந்து கிரகம் இருக்கணும். 3 இடத்துல கிரகம் இருக்கணும். அந்த கிரகம் இருந்து அந்த நபர் வந்து ஒரு சின்ன வேலை செய்ய சொன்னாருன்னா இந்த மாதிரி மைனஸான ரொம்ப வந்து சங்கடப்பட்டு இருக்கிற நபர்கள், ரொம்ப ரொம்ப சங்கடப்பட்டு இருக்கிற நபர்கள் என்ன செய்வாங்கன்னா கண்டிப்பாக 48 நாளைக்குள்ள வந்து அவங்க சுவாக ஆயிடுவாங்க. அதற்கு கிரக அமைப்பு வேணும். அது இன்னொரு நாள் வீடியோவில் வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக பேசுவேன். இன்னைக்கு அதற்குண்டான வாய்ப்புகள் வந்து என்ன சொன்னா கிடைக்கல. அதனால இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் இருக்குது, எல்லாம் தெரிஞ்சுக்கிடணும். அந்த மாதிரி இருக்கிறவங்கள போய் வீட்டில் கூட்டு வந்து என்ன சொன்னான்னா ஒன்றும் இல்லை, வாயில பால் ஊத்துறேன், வாயில பால் ஊத்துனேன், 3 நாள் பால் ஊத்துனீங்க அப்படின்னா என்ன செய்யும்? பெருசோ பாட்டியம்மாவோ சுவாகாயிரும். இதே மாதிரி தான் ஒரு பொண்ணு கடிச்சு, சார் நான் வந்து என்ன சார், ஆனால் வேற வழி இல்லை சார், எங்கள் பெரியம்மா யாரும் பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, என்ன சார் செய்ய அப்படின்ட்டு. ஒன்றும் இல்லை, 3 நாளைக்கு பால் வாங்கி ஊற்று அப்படின்னு. 3வது நாள் இறந்து போச்சு. காரணம், அந்த ஜாதகத்தில் வந்து கருணை கொலை பண்ணுவதற்குண்டான ஒரு கிரக அமைப்பு அங்கே இருக்குது. அதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஜோதிடர் என்று சொல்லக்கூடியவர் தெரிஞ்சு வச்சிருக்கணும். இது தவறா அப்படின்னா தவறு இல்லை. கருணை கொலை பண்ணுவதற்கு அந்த ஜாதக அமைப்பு இது முன்னோர்கள் சொல்லி வச்சார். நம்மெல்லாம் எதுவுமே பொறுப்பாளி கிடையாது. கண்டிப்பாக இது முன்னோர்கள் சொல்லி வைத்தது என்று கூறி எல்லாரும் பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி கடைசியாக சொன்ன வரிகளுக்கு நான் வந்து இன்னொரு நாளைக்கு வீடியோ கண்டிப்பாக போடுவேன். யார் வந்து கருணை கொலை பண்ணுவதற்கு தகுதியானவர்கள், அப்படிங்கிறத உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுவேன். அதை வந்து என்ன சொன்னா அன்னைக்கு பார்த்துக்கிடுங்க. கண்டிப்பாக இந்த வாரமோ அடுத்த வாரமோ பேசிடுவேன். அடுத்து டாபிக் வேணும்ல, டாபிக் இல்லாமல் என்ன பண்ணுறது? அதனால் பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிபிபாறை ஜோதிட அரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.